அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு வந்து கன்சிஸ்டன்சி. அதாவது கன்சிஸ்டன்சி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நிலைத்தன்மை. ஒரு செயலில் நம்ம இறங்கணும்னா அதில் முழு மனதோட அதையே இறங்கி அதில் அதையே தொடர்ந்து செஞ்சு அதில் வெற்றி காண்றது, அதுதான் நிலைத்தன்மைங்கிறது. நம்ம அதை விட்டுட்டு சில பேர் வந்து ஒரு ஒரு படிப்பாக இருக்கட்டும், ஒரு கோர்ஸாக இருக்கட்டும், என்ன பண்ணுவாங்கன்னா ஃபஸ்ட்டு ஒன்று செலக்ட் பண்ணுவாங்க. செலக்ட் பண்ணிவிட்டு அதில் ஒரு சில பேர் சொல்கிற தவறான கருத்துக்களை எடுத்துக்குவாங்க. சில பேர் தனக்கே ஒரு தன்னம்பிக்கை இல்லாதது, தனக்கே ஒரு பயம், இதனால் அந்த செயலை அதில் இருந்து இறங்கிட்டு வேறு மாற்றி ச படிக்கலாமா அப்படின்னு யோசிப்பாங்க. வேறு கோர்ஸ் போகலாமாம்பாங்க. அதுமாதிரி கோர்ஸ் போனவங்களும் இருக்கிறாங்க. ஒன்றும் இல்லைப்பா ஜாயின் பண்ணிவிட்டு அது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு கோர்ஸ் போகிறது. அப்புறம் ஒரு தொழிலில் இறங்கிட்டு அதை ஆசிலேஷனில் செலவு பண்ணிவிட்டு அதுலேருந்து இன்னொரு தொழிலுக்கு அப்படி ஜம்ப் பண்ணுறது. இது பிஸ்னஸ் நஷ்டமாகி அப்புறமா ஜம்ப் பண்ணுறது வேறு. சில பேர் ஆரம்பித்து அது ஸ்டெப்பு சூடு பிடிக்கங்காட்டியுமே சில பேர் அதெல்லாம் செய்வாங்க. சில மாணவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கோர்ஸ் வந்து ஆரம்பத்தில் ஒன்று படிப்பாங்க. அது படிச்சுட்டு இருக்கும்பொழுதே இது வேண்டாப்பா, அதை மாற்றிக்கிறப்பா மாற்றிக்கிறப்பான்னு பணம் போனாலும் வேறு கோர்ஸுக்கு மாறுறவங்களாம் இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு ஜாப்பாக இருக்கட்டும், ஒரு ஜாப்பில் நிலையாக இல்லாமல் இன்னொரு ஜாப் பண்ணுறது. இப்போ காலையில் ஒரு செயலை படிக்கணும், காலையெல்லாம் எழுந்திரிச்சு படிக்கணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஆனால் அதை தொடர்ந்து அதை அவங்களால அதை கண்டினியூ பண்ண முடியாமல் இருக்கிறது, அதுதான் வந்து கன்சிஸ்டன்சி இல்லாமல் இருக்கிறது அப்படிங்கிறது. அப்போ ஒரு எந்த ஒரு வேலையும் எந்த ஒரு ஒர்க்குமே ஒரு கன்சிஸ்டன்சியோடு நம்ம எப்படி செய்யணும், அப்படி ஏன் அதை நம்ம செய்ய மாட்டேங்கிறோம், அப்படி கன்சிஸ்டன்சி இல்லாததுக்கு என்னெல்லாம் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒன்று வந்து அவங்களுக்கு பயம், அந்த வெற்றி, அந்த ரிசல்ட்டு, அந்த பின்னாடி கிடைக்கக்கூடிய அந்த இலக்கு இருக்குல்ல, அது வந்து ஃபெயிலியர் ஆகிடுமோ அப்படிங்கிற அந்த பயம் வந்து அவங்களுக்கு இருக்கும், இருக்கிறவங்களா இருப்பாங்க. இன்னொன்று வந்து தன்னம்பிக்கை இல்லாதவங்களா இருப்பாங்க. கொஞ்சம் வந்து சூழ்நிலை காரணமாக இருக்கும். சிலது வந்து அந்த சூழ்நிலைக்காக நம்ம இதில் இறங்குறமே, இந்த சூழ்நிலை வந்து நம்மளுக்கு பணம் கட்ட முடியாமல் போயிடுமோ, படிக்க முடியாமல் செலவு பண்ண வைக்க முடியும், இதை மாதிரி சூழ்நிலையால் அவங்க மன ஆசலரேஷன் ஆகுது, அப்படியே அலைப்பாயிடுது, அதனால் இருக்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு இன்னும் இன்னும் என்னென்னா, ஒன்றில் கான்சன்ட்ரேஷன் பண்ணும் பொழுதே அடுத்தது இன்னொன்று நல்லா இருக்குமோ, அது அதில் நல்லா இருக்குமோ, அவங்கன்னு அடுத்தவங்களை கம்பேர் பண்ணுறது, அவங்க அதை பண்ணியிருக்காங்களே இதை பண்ணியிருக்காங்களே நாமளும் அது பண்ணுவோம் அப்படிங்கிற அந்த கம்பேரிசன், அது கம்பேரிசன் இதை மாதிரி இதெல்லாம் தான் திட்டமிடல் இல்லாமல் இருக்கிறது, இலக்கை நோக்கி ஒரு சரியான இலக்கு இல்லாமல் இருக்கிறது, ஒரு எதுலேயுமே ஒரு கான்சன்ட்ரேஷன் ஸ்டெடியாக இல்லாத மைண்டு, இவங்கெல்லாம் தான் ஒரு தாழ்வு மனப்பான்மை, நம்ம இது செய்கிறது சரியாக இருக்குமோ, இப்படி இந்த நிறைய காரணங்கள் இதுக்கு சொல்லிகிட்டே போகலாம் கன்சிஸ்டன்சி இல்லாமல் இருக்கிறதுக்கு. அப்போ நிலைத்தன்மையோடு இருக்கணும், எதுலேயுமே ஒரு நம்ம கன்சிஸ்டன்சி ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறதுக்கு நம்ம ப்ராக்டிஸ் தான் ரொம்ப முக்கியம். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணுறோமோ மன உறுதியோடு அது வந்து கன்சிஸ்டன்சி நம்மளுக்கு நிலைத்தன்மை இருக்கும். அப்போ நம்ம கன்சிஸ்டன்சி தொடர்ந்து இருக்கணும், அதுக்கு கன்சிஸ்டன்சியோடு நம்ம இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு என்னென்ன குறிப்புகள்லாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்மளுக்கு வந்து சரியான இலக்கு இருக்கணும். சரியான இலக்கு அப்படின்னா ஒரு நம்ம ஒருடைய என்ன சொல்கிறது, ஒரு குறிக்கோள், ஒரு இதை தான் டார்கெட் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த இலக்கு நம்ம இதை நோக்கி தான் போகிறோம் அப்படிங்கிற ஒரு பெரிய இலக்கு நம்மளுக்கு வச்சுருப்போம்ல, இதுதான் நம்ம இலக்குன்னு. அந்த இலக்கை நம்ம நோக்கி போகிறதுக்கு சரியான இலக்காக இருக்கணும். அதை நம்ம முடிவு பண்ணிட்டோம்னா ஒன்ஸ் முடிவு பண்ணதான், அதுலேருந்து சின்ன சின்ன இலக்குகளை நாம் ஃபஸ்ட்டு செஞ்சு பார்க்கணும். உடனே பெரிய இலக்கில் போய் நம்ம அந்த இலக்கை குறிக்கோள் வச்சு செய்கிறத விட அதனுடைய குட்டி குட்டியாக இருக்கும்ல, அந்த சின்ன சின்ன இலக்குகளை நம்ம செஞ்சு அதுலேருந்து படிப்படியாக ஸ்டெப் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம வெற்றி பெற்று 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 பெரிய இல இலக்கை நோக்கி போகிறது, அதுதான் சரியான இலக்கு அப்படின்னு சொல்கிறது. இன்னொன்று, இது வந்து சரியான இலக்குங்கிறது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. சரியான திட்டமிடல், சரியான திட்டமிடல்ங்கிறது ரொம்ப முக்கியம். நாம் வந்து ஒரு செயலை நம்ம செய்ய போகிறோம் அப்படின்னா அதுக்கு திட்டமிடல் இருக்கணும். அதை இப்போ வந்து நம்ம இந்த இந்தந்த டைமில் என்னென்ன செய்யலாம், Monday to Sunday, Sunday leave விட்டு சாட்டர்டே, ஒரு ஃபைவ் டேஸ் சிக்ஸ் டேஸ் நம்ம அதை எப்படி செய்யலாம், மார்னிங் எப்படி செய்யலாம், ஈவினிங் எப்படி செய்யலாம், நைட்டானால் அதை எப்படி செய்யலாம், இதை மாதிரி அதை வந்து ஒரு படிக்கிறதே இருக்குன்னா கூட ஒரு இப்போ ஒரு ஐஏஎஸ் எக்ஸாம் பாஸ் பண்ணணும், அதுக்காக ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னு ஒரு இருந்துச்சுன்னா அந்த காலை டைமில் எவ்வளோ டைம் எடுத்து படிக்கலாம், மார்னிங்கில் எப்படி படிக்கலாம், நைட்டில் எப்படி படிக்கலாம், அந்த டைம் டேபிள் போட்டுக்கிட்டு அதுக்கு மாதிரி அதன்படி நம்ம ஃபாலோ பண்ணுறது. மண்டே, டியூஸ்டே, வெனஸ்டே அப்படின்னு ஒரு ஒரு காலத்துலேயும் நம்ம ஒரு குறிப்பிட்ட இதை திட்டமிடல் வச்சுட்டு அதன்படி திட்டமிடல் கரெக்டாக இருக்கணும். கரெக்டாக இருந்துச்சுன்னா கன்சிஸ்டன்சி தொடர்ந்து இருக்கும். அது ஒன்று. இன்னொன்று நம்மளுக்கு வந்து நம்ம மூணாவதாக பார்த்தோம்னா சுய கவனிப்பு, அது ரொம்ப முக்கியம். சரியான சுய கவனிப்பு இருக்கணும். அதாவது சுய கவனிப்பு அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, நாமளை நாம் பாதுகாத்துக்கிறது. இப்போ நம்ம வந்து இதெல்லாம் நம்ம ஒரு கன்சிஸ்டன்சியாக ஒரு இதில் செய்யும் பொழுது, இப்போ நம்மளுடைய உடற்பயிற்சி செய்கிறது, தியானம் பண்ணுறது, உணவுகளை நம்ம நியூட்ரிட்டிவ் ஃபுட்டாக சத்தான உணவுகளாக எடுத்துக்கிறது, அது எந்தெந்த டைமில் எந்தெந்த டைமில் நம்ம எடுத்துக்கணும், அதை கன்சிஸ்டன்சியாக அதை நம்ம ஃபாலோ பண்ணணும், கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணணும். இப்போ காலையில் என்ன என்ன நடைப்பயிற்சி போகிறோமா, உடற்பயிற்சி செய்கிறோமா, தியானம் பண்ணுறோமா, மூச்சு பயிற்சி செய்கிறோமா, அப்புறம் வந்து நம்ம எந்த டைமில் நம்ம ஃபுட்டை எந்த ஆரோக்கியமான ஃபுட்டை எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னு நம்ம உடம்பை கரெக்டாக வச்சுக்கணும் அப்படிங்கிறதுலேயும் அந்த கன்சிஸ்டன்சி அதுக்கும் ரொம்ப முக்கியம். அதுவும் ஒரு குறிப்பு தான், அதை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணணும் அந்த இது. அப்புறம் பார்த்திங்கன்னா மூணாவதாக நான் நான்காவதாக பார்த்தீங்கன்னா சரியான சூழ்நிலை. சரியான சூழ்நிலைங்கிறது எதை சொல்கிறோம் அப்படின்னு கேட்டால், ஒரு கன்சிஸ்டன்சி. நம்ம வந்து ஒரு ஒரு செயலில் நம்ம முழுதாக அதுலேயே நம்ம கான்சன்ட்ரேஷன் பண்ணி அதை செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சூழ்நிலை ரொம்ப முக்கியம். நம்மளுக்கு ஒரு ஆரவாரமான இடமோ ஒரு க்ரௌடட் பிளேஸையோ செலக்ட் பண்ணி ஒரு வீட்டில் இருந்தோம்னா ஒரு ஒரே சத்தம், சவுண்டு, டிஸ்டர்பன்ஸு, மற்றவங்களுடைய டிஸ்டர்பன்ஸ் இதெல்லாம் இல்லாத இடமா ஒரு நல்ல இடமா நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். நாம் தேர்ந்தெடுக்கக்கூடிய சூழ்நிலை வந்து நல்ல சூழ்நிலையாக இருக்கணும். இப்போ நீங்கள் ஒரு பெரிய கதை எழுத போகிறீங்க, இல்லை ஒரு கவிதை எழுத போகிறீங்க அப்படின்னா எப்படி வந்து அதுக்கான இடம் வந்து ஒரு நேச்சுரல் சீனாக ஒரு அமைதியான சூழலில் போய் உட்காந்து நம்ம எழுதுவோமோ அதே மாதிரி தான் நம்ம எந்த ஒரு வேலை செய்கிறோமோ, ஏதோ ஒரு படிக்கிறதா இருக்கட்டும், அந்த கன்சிஸ்டன்சி நம்ம தொடர்ந்து நிலைத்தன்மையாக இருக்கணும்னா அந்த நம்ம சூழ்நிலை வந்து நம்மளுக்கு நல்லா கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் ஒன்று. அப்புறம் வந்து நம்மளுக்கு இன்னொன்று வந்து திட்டமிடல் சொன்னோம்ல, அதேமாரி சரியான பயிற்சியும் ரொம்ப முக்கியம். சரியான பயிற்சி அப்படின்னா இப்போ நீங்கள் ஒரு ஒர்க்கு செய்ய போகிறீங்க, நீங்கள் ஒரு ஜாப்பில் இறங்க போகிறீங்க அப்படின்னா அதுக்கு எதுவுமே இல்லாமல் டபுக்குன்னு போய் இறங்கிறது கிடையாது இல்லைங்களா? அப்போ அதுக்கு சரியான நம்மளுக்கு பயிற்சி, அதுக்கான என்ன பயிற்சி நம்மளுக்கு எடுத்துக்கணுமோ அதை சைட் பை சைட் பயிற்சியும் எடுத்துக்கிட்டே இருக்கணும். அது ஒரு கிளாஸ் போகணுமா, அங்கே போய் கற்றுக்கணுமா, அந்த மாதிரி சின்ன சின்ன பயிற்சிகளை நம்ம எடுத்துக்கணும். அது சைட் பை சைட் அதையும் நம்ம இல்லை நல்ல பயிற்சியை எடுத்துகிட்டு கூட அதில் செயலில் இறங்குறதும் ரொம்ப கன்சிஸ்டன்சியாக இருக்கிறதுக்கு நம்மளுக்கு நல்ல பயிற்சி, சரியான பயிற்சி அதுங்கிறது நம்மளுக்கு ரொம்ப முக்கியமான ஒன்று தான். அப்புறம் பார்த்திங்கன்னா சரியான நம்மளுக்கு ஊக்குவிப்பு இருக்கணும். ஊக்குவிப்பு அப்படின்னு சொன்னோம்னா நம்ம என் எதை தான் ஊக்குவிப்புனா நாமளே நம்மளை ஊக்குவிச்சுக்கணும். இதில் நம்ம இறங்கிட்டோம் அப்படின்னா திரு திருப்தியோடு நம்ம இறங்கணும், அதில் நம்ம ஊக்கப்படுத்திக்கணும். ஒரு சின்னதில் நீங்கள் ஒரு செயலில் இறங்கும் பொழுது அது சின்னதாக செஞ்சால் கூட உங்களே நீங்கள் என்கரேஜ் பண்ணிக்கணும், ஊக்குவிச்சுக்கணும். பரவாயில்லையே நல்லா பண்ணிட்டோமா அப்படி நம்மளே நம்ம தட்டி கொடுத்துக்கிறது. அது இல்லாட்டி உங்களுக்கு நல்ல உங்களை ஊக்குவிக்கிறதுக்குன்னு சில பேரண்ட்ஸ் ஊக்குவிக்கிறாங்களா, இல்லை சில ரிலேட்டிவ்ஸ் நல்லா உங்களை ஊக்குவிப்பாங்க. சித்தி, பெரியப்பா இது மாதிரி சில பேர் நல்லா என்கரேஜ் பண்ணுவாங்க. சில பேர் ஃப்ரெண்ட்ஸு, சில பேர் ரிலேட்டிவ் கொஞ்சம் நல்லா தெரிஞ்சவங்க, சில நல்லா படித்தவங்களா இருந்தவங்க நல்லா என்கரேஜ் பண்ணுவாங்க. ஸோ அதை மாதிரி உள்ளவங்களை தொடர்பு வச்சுக்கிட்டு அவங்கள்ட்ட அடிக்கடி நீங்கள் உங்களுடைய செயல்களை சொல்லி அவங்க உங்களை என்கரேஜ் பண்ணும்பொழுது அது உங்கள் ஊக்குவிப்பு வந்து உங்களுக்கு கொஞ்சம் நல்லா உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கன்சிஸ்டன்சி முக்கியம்தான், நிலைத்தன்மை முக்கியம். நீங்கள் ஒரு செயலில் தொடர்ந்து ஒரே இதில் செய்கிறது முக்கியம். ஆனால் இடைவெளி, சரியான இடைவெளி முக்கியம். சில பேர் நாங்கள் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்லாம் பார்த்துருக்கேன். காலையில் எடுத்தாங்கன்னா அந்த காலையிலேருந்து மத்தியானம் அந்த சாப்பிட்ற வரைக்கும் வீட்டை சாப்பிட கூப்பிட்டா கூட திரும்பி பார்க்காம படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்படியே மத்தியானம் உட்காந்தாங்கன்னா அப்படியே படிச்சுட்டு இருப்பாங்க. நைட்டு கண்ணு முழிச்சு முழிச்சு படிப்பாங்க. அது தேவையில்லை. நம்மளுக்கு வந்து ஒரு இடைவெளி இருக்கணும். எதுலேயுமே ஒரு கேப் விட்டு நம்மளை ரிலாக்ஸேஷன் பண்ணிக்கிட்டு நம்ம மைண்டை ஃப்ரெஷ்அப் பண்ணிக்கிட்டு அடுத்துல நீங்கள் அதே வேலையை நீங்கள் தொடர்ந்து மறுபடியும் நீங்கள் செய்யும் பொழுது தான் அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அப்போ இந்த கேப்பு அப்படிங்கிறது இடைவேளை தேவை. கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட்டுக்கும் நம்ம டைம் ஒதுக்கிக்கணும். ஸோ கொஞ்சம் நேரம் ஒரு வேலையை செய்கிறீங்கன்னா கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து ஒரு சினிமா பாட்டு கேட்குறதோ, இல்லை ரிலாக்ஸேஷன் பண்ணிக்கிறது, நகைச்சுவை கேட்குறதோ, இல்லை கொஞ்சம் கண்ணை வந்து படுத்து ரெஸ்ட் எடுக்கிறதோ, சில உங்கள்கிட்ட ஜாலியாக யார் பேசுகிறாங்களோ அவங்கள்ட்ட பேசுவோம். அது மாதிரி இடைவேளை கேப்பு கொஞ்சம் விடணும். அப்படியே தொடர்ந்து ஒரு வேலையை எந்த வேலையும் எப்பேற்பட்டவங்களாக இருந்தாலும் தொடர்ந்து செய்யும் பொழுது அலுப்பு தட்டிட்டு போகிறோம், கன்சிஸ்டன்சி இல்லாமல் போயிடும். ஆமாப்பா, எப்போ பார்த்தாலும் ஆரம்பத்தில் தொடர்ந்து செய்வோம், அப்புறம் அந்த ஒரு அலுப்பு தட்டி போயிடும். அதனால் அது ரொம்ப முக்கியம். அப்புறம் நம்மளுக்கு சரியான தன்னம்பிக்கை வேணும். நம்ம எவ்வளோதான் நீங்கள் மற்றவங்க ஊக்கு ஊக்குவித்தா கூட தன் நம்பிக்கை இருக்கணும். நம்மளால் அந்த செயலை முடி முடிக்க முடியும். நம்மளுடைய நிலைத்தன்மை, நம்மளுக்கு கன்சிஸ்டன்சியாக நம்ம அந்த ஒர்க்கை நம்ம பண்ணலாம், நம்ம ஒரே செயலில் நம்ம நல்லா ஈடுபடலாம் அப்படிங்கிற அந்த தன்னம்பிக்கையை நாம தான் வளர்த்துக்கணும். அந்த வந்து நம்மளுக்கு அதை செய்ய ஆரம்பிக்கிறதுலேயே தன்னம்பிக்கையோடு இருக்கணும். இடையிலேயே அந்த தன்னம்பிக்கையை நம்ம கை விட்டுடவே கூடாது. தன்னம்பிக்கை நம்ம மேலே நம்ம முழுசாக நம்பணும். நம்ம செயல் செய்ய நம்ம செய்யக்கூடிய செயல்களில் நம்ம முழுசாக நம்பணும். நம்மளால் வெற்றி அடைய முடியும் அப்படிங்கிறதுல நம்ம முழுசாக நம்பணும். அதுதான் தன்னம்பிக்கை, கான்ஃபிடென்ட். ரொம்ப கான்ஃபிடென்ட் வந்து அது ரொம்ப ரொம்ப முக்கியமாக ஒன்று. அப்புறம் வந்து தொடர்பு, சரியான தொடர்பு அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இப்போ நீங்கள் ஒரு எதுலேயோ ஒரு தொழில்லையோ இல்லை ஒரு படிப்புலையோ எதில் இருக்கீங்களோ அதுக்கு ரிலேட்டடாக உள்ளவங்களுக்கு அதை முன்னாடியே நல்லா அதை செஞ்சு முடிச்சிருப்பாங்கள்ல, அவங்க வந்து கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், அனுபவம் இருக்கும். அது மாதிரி உள்ளவங்கள்ட்ட கொஞ்சம் உரையாடலாம். உரையாடிட்டு அவங்கள்ட்ட உள்ள அனுபவங்களை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நல்லா சரியாக சொல்கிறவங்களா இருந்தாங்களா பார்த்து அந்த அனுபவங்களை தொடர்பு வச்சுக்கணும் அவங்கள்ட்ட. அதை மாதிரி சில அந்த அந்த என்ன சம்மந்தமாக உள்ளவங்கள்ட்டையோ இல்லை அந்த மாதிரி உங்களுக்கு எதுலையாவது செலக்ட் பண்ணி ஏதோ மீடியாவில் எதுலையாவது உங்களுக்கு அந்த மாதிரி சம்மந்தமாக ரிலேட்டடாக கூகுளில் இது மாதிரி செலக்ட் பண்ணி அதில் என்ன அனுபவம் மற்றவங்க கே அதுலேருந்து என்ன சொல்கிறாங்க, அந்த ரிலேட்டடாக உள்ளவங்க அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறது அந்த தொடர்பு அது நம்ம ரொம்ப வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போ இந்த மாதிரி நம்ம சொன்ன ஒன்று ஒன்றையாக நீங்கள் தொடர்ந்து எல்லாத்தையும் கரெக்டாக நீங்கள் இந்த குறிப்புகள்லாம் ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். அதுதான் ப்ராக்டிஸுங்கிறது. நம்ம ப்ராக்டிஸ் அது ஒன்று ஒரு நாளில் வரக்கூடிய விஷயம் இல்லை. இந்த கன்சிஸ்டன்சிங்கிறது தொடர்ந்து நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதில் கான்ஃபிடெண்ட்டாக இருக்கணும். இதெல்லாம் நம்ம தொடர்ந்து நம்ம செஞ்சுக்கிட்டே வந்தோம்னா நிச்சயமாக நம்ம அந்த கன்சிஸ்டன்சி தன்மை, நிலைத்தன்மை நம்மளுக்கு இருக்கும். ஒன்றுலேருந்து கூடு காட்டி கூடு மாதிரி இன்னொன்றுக்கு நம்ம போகக்கூடிய மனம் அலைப்பாயாது. இதுலேருந்து அதுக்கு ஜம்ப் பண்ணுமா, இதுக்கு அதுக்கு ஜம்ப் பண்ணுமா அப்படிங்கிற அந்த நிலையெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த குறிப்புகள்லாம் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம அந்த குறிப்புகளை ஒன் பை ஒன்னாக நம்ம என்ன சொன்னதுலேயே ஒரு முக்கியமான பாயிண்ட் விட்டேன், சரியான மனநிலை அப்படிங்கிறது. மனநிலை அப்படின்னா நாம் மனசு நம்ம மனசு நம்ம செய்யக்கூடிய வேலையிலையோ இல்லை தொழிலையோ இல்லை படிப்பிலையோ ஹாப்பியாக செய்யணும், அதை இன்ட்ரெஸ்டோடு செய்யணும், அதை நேர்மறை எண்ணத்தோடு செய்யணும். அது எதிர்மறை எண்ணமே இருக்கக்கூடாது. அதனுடைய எண்டை போய் நீங்கள் இப்படி தான் நம்மளுக்கு நெகட்டிவாக முடியும் அப்படிங்கிற எண்ணமே இருக்கக்கூடாது. இன்றைக்கி ஒரு வேலை செஞ்சிட்டிங்கனாலே அதுக்கு நீங்கள் என்கரேஜ் பண்ணி அந்த சந்தோஷம் அடைஞ்சிக்கிற அந்த மனநிலையை வச்சுக்கணும். மனநிலைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். மனநிலையை நம்ம கரெக்டாக வச்சுக்கணும் அப்படிங்கிறது தான். இப்போ இந்த கன்சிஸ்டன்சிக்கான இந்த குறிப்புகளை ஒன்று ஒன்றா நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்மளுக்கு சரியான இலக்கு இல்லைங்களா? சரியான இலக்குங்கிறது நம்ம ஒரு குறிக்கோள், ஒரு டார்கெட், அது சரியாக இருக்கணும். திட்டமிடல், சரி சரியான திட்டமிடல் அப்படிங்கிறது நம்ம ஒரு திட்டமிட்டு அதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க செஞ்சுக்கணும். மூணாவதாக உள்ளது சரியான சூழ்நிலையை அமைச்சுக்கணும். சூழ்நிலை ரொம்ப முக்கியம். நம்மளுக்கு க்ரௌடடாக இல்லாமல் நம்மளோட மனம் சாந்தமாக செய்யக்கூடிய சூழ்நிலையை அமைச்சுக்கணும். நாலாவது நம்மளுக்கு சரியான சுய பாதுகாப்பு, நம்மள நம்மளை கவனிச்சிக்கிறது, நம்மளுடைய நம்மளை நம்மளை கவனிச்சுட்டு நம்ம ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு உணவு, சத் இந்த மாதிரி உடற்பயிற்சி இதெல்லாம் செஞ்சு அதை கரெக்டாக வச்சுக்கிறது. அப்புறம் சரியான ஊக்குவிப்பு இருக்கணும். ஊக்குவிப்புனா நாமளும் நம்மளை ஊக்குவிப்படுத்திக்கலாம், இல்லை நம்மளுக்கு நம்ம ஊக்குவிக்கிறவங்க கூட நம்ம தொடர்பு வச்சுக்கலாம். அடுத்து சரியான தொடர்பு அப்படிங்கிறது இதுக்கு ரிலேட்டடாக உள்ளவங்க, இல்லை இதுக்கு சம்மந்தமாக படிப்பு படித்தவங்க, பேராசிரியர்கள், இல்லை அதற்கு ரிலேட்டடாக உள்ளவங்ககிட்ட தொடர்பு வச்சுக்கிட்டு அதனுடைய என்னென்னலாம் அப்டேட் இருக்குது என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு அது முக்கியமாக இருக்கும். அப்புறம் சரியான பயிற்சி தேவை. அதுக்கான பயிற்சி பட்டறைக்கோ இல்லை பயிற்சி இடங்களுக்கோ இல்லை கூகுள்லேயோ பயிற்சி எடுத்துக்கிட்டே இருக்கணும். அது ஒரு ஆன்லைன் பயிற்சியாக கூட இருக்கலாம். அதை நீங்கள் அது பயிற்சிங்கிறது ரொம்ப முக்கியம். அப்புறம் சரியான தன்னம்பிக்கை இருக்கணும். நாம் நாமளே தன்னம்பிக்கையோடு இருக்கணும். இந்த எட்டாவது வந்து தன்னம்பிக்கை. நம்ம மேலே கான்ஃபிடென்ட் இருந்தால் தான் நம்ம என்னமே கன்சிஸ்டன்சியாக எதையுமே செய் செய்ய முடியும், செய்யவும் அது வந்து நல்லாவும் இருக்கும். அப்புறம் இன்னொன்று வந்து சரியான மனநிலை. சரியான மனநிலைங்கிறது நாம் வந்து மனசை சந்தோஷமாக வச்சுக்கணும், நேர்மறை எண்ணங்களோடு நம்ம இருக்கணும். அப்புறம் வந்து இந்த நெகட்டிவ் திங்கை நம்ம யோசிக்கவே கூடாது. எல்லாமே நம்மளுக்கு பாசிட்டிவாகவே இருக்கணும். இதை மாதிரி இந்த ச நிறைய பாயிண்ட்ஸ் நான் ஒரு நைனோ டென்னோ பாயிண்ட்ஸ் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். அந்த பாயிண்ட்ஸுக்கெல்லாம் நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் ஒரு செயலையோ ஒரு பிஸ்னஸையோ இல்லை ஒரு ஜாபையோ நீங்கள் கன்சிஸ்டன்சியாக இருக்கிறதுக்கு இதெல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுடைய நிலைத்தன்மை கரெக்டான முறையில் இருக்கும். ஆக நாம் எந்த ஒரு செயலையும் ஒன்றை தேர்ந்தெடுத்தோம்னா அதில் கான்சன்ட்ரேஷன், ஃபோக்கஸ், தன்னம்பிக்கை எல்லாத்தையும் நம்ம அதில் ஃபுல்லாக செ செய்யணும். அதை முல்லை நான் சொன்னது இடைவேளை விடணும், அதை நான் விட்டுட்டேன். இடைவேளைங்கிறது கேப்பு, நம்மளுக்கு கொஞ்சம் கேப்பு விட்டுட்டு நம்ம ரிலாக்ஸேஷன் பண்ணிக்கிட்டு அதில் கொஞ்சம் அப்புறமா கான்சன்ட்ரேஷன் பண்ணால் தான் திரும்பி இன்னும் கன்சிஸ்டன்சி கன்சிஸ்டன்சியாக நம்ம அந்த வேலையை செய்ய முடியும். இல்லாட்டி அலுப்பு தட்டிடும். ஆக இந்த கொடுக்கப்பட்ட அந்த குறிப்புகள்லாம் உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா எந்த ஒரு இதுலேயுமே கன்சிஸ்டன்சி இருந்தால் தான் நம்ம வாழ்க்கையில் வெற்றி அடைய முடியும். நான் இந்த குறி நான் அந்த குறிப்பிட்ட அந்த குறிப்புகள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். என்னுடைய வீடியோ பார்த்து எனக்கு ஆதரவு கொடுக்குற எல்லாருக்கும் நான் திரும்பவும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.